இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த பொது காலத்தின் இருபத்தி மூன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இன்றைய நற்செய்தியானது மார்க் நற்செய்தி அதிகாரம் ஏழு இறை வார்த்தை முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு வரை கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாளிலே ஆண்டவர் ஒரு புதுமையை செய்கிறார். காது கேளாதவரும் திக்கி பேசுவோருமான அவருக்கு சுகத்தை தருகிறார். அவர் பேசுவதற்கும் கேட்பதற்கும் சக்தியை கொடுக்கிறார். இதன் எதன் நிமித்தமாக கொடுக்கிறார்? ஒரு வார்த்தையை சொல்கிறார், எப்பத்தா திறக்கப்படு அப்படின்னு சொல்லி இந்த இறை வார்த்தையை சொல்லி அவருக்கு ஒரு மிகப்பெரிய அபிஷேகத்தை இந்த நாளில் கொடுக்கிறார். இந்த எப்பத்தா அப்படின்ற அந்த வார்த்தை எந்த மூல சொல்லில் இருந்து வருகிறது? அராமாய்க்கு மொழியிலிருந்து வருகிறது. அராமைக் மொழியிலிருந்து வருகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசிய அந்த ஒரிஜினல் லாங்குவேஜ், அந்த தாய்மொழி, தாய்மொழியிலிருந்து அப்படியே மார்க் இதுல எழுதியிருக்காரு. விவிலியத்திலே மார்க் குறிப்பிட்டுள்ளதாக பார்க்கலாம். அதாவது அராமைக் மொழியிலேயே அப்படியே சொல்லப்பட்டிருக்கும். அதையே வந்து மார்க் மாற்றி எழுதல அப்படின்றது தெரியல. ஒருவேளை அந்த தாய்மொழியிலே குறிப்பிட்டிருந்தா அதனுடைய அர்த்தம் இன்னும் மிக தெளிவாக இருக்குமோ என்னமோ, அதற்காகவே அவர் அப்படி அந்த வார்த்தையை விட்டு விட்டார். மூன்று வார்த்தைகள் என்று சொன்னேன். ஒன்று, இன்று வாசிக்கின்ற நற்செய்தியிலே எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்ற ஒரு வசனம். சிறுமியை உயிர்த்தெழச் செய்கின்ற போது தலித்தாகும் அப்படின்றார். அப்படின்னா சிறுமியை நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்துடு, தலித்தாகும் அப்படின்னா எழுந்துடு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல ஆண்டவர் சிலுவையில் இருக்கும்போது சொல்வாரு, எலோயி எலோயி லமா சபக்தானி அப்படின்னுவாரு. என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு. அந்த மூன்று வார்த்தைகளும் அராமைக் மொழியிலிருந்து அப்படியே பொறிக்கப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இருக்கின்ற அந்த எப்பத்தா இந்த வார்த்தையை மட்டும் சற்று ஆழமாக சிந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். எப்பத்தா என்ற அந்த வார்த்தை எப்பொழுது சொல்கிறார்? இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்வதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவர் எப்படி சொன்னார் என்று நாம் எப்படி இந்த வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை உடனடியாக காது கேளாதவரும் திக்கி பேசுவோருமாகி அந்த மனிதனை கூப்பிட்ட உடனடியாக எப்பத்தா திறக்கப்படு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரா? இல்ல, உடனடியாக அதை சொல்லல. ஆண்டவர் அவரை கூப்பிட்டுட்டு அண்ணாந்து பார்த்தார், வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்தார். அப்படின்னா ஆண்டவர் திறக்கப்படு எப்பத்தா அப்படின்னு சொல்லுவதற்கு முன்பாக வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். கடவுளை நோக்கி எப்பத்தா அப்படின்ற வார்த்தையை சொல்றார். அதான் உண்மை. கடவுளை, அந்த விண்ணகத்தின் ஆசீரை, விண்ணகத்தின் அருள் பொழிவை, விண்ணகத்தின் இரக்கத்தை, விண்ணகத்தினுடைய ஆசியை இந்த மனிதனுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த பாவம் நிறைந்த இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் அண்ணாந்து பார்க்கிறார் விண்ணகத்தை நோக்கி. தந்தையாம் கடவுளுடைய ஆசீர் இந்த உலகத்தில் பொழியப்பட வேண்டுமாய்.
அது விண்ணக ஆசி இந்த உலகத்தின் மீது திறக்கப்பட வேண்டுமாய், அது திறந்து ஆசியாய் மாற வேண்டுமாய் ஆண்டவர் அண்ணாந்து பார்க்கிறார். அதுதான் உண்மை. ஆண்டவர் இயேசு தன் கண்களை திறந்து விண்ணகத்தை பார்க்கிறார். தன் இதயத்தை திறந்து தந்தையாம் கடவுளை பார்க்கிறார். அந்த இதயத்தை திறந்து தந்தையாம் கடவுளை பார்த்து அவரிடமிருந்து ஆசியை பெற்றுக்கொண்டு அந்த தந்தையாம் கடவுள் விண்ணகத்தை திறந்து விண்ணகத்தை திறந்து ஆசீரை இந்த மக்கள் மீது, இந்த மனிதன் மீது பொழிய வேண்டுமாய் ஆண்டவர் ஜெபிக்கின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் இதயத்தை தந்தையாம் கடவுளோடு திறந்து வைத்து ஆசீரை பெற்றுக்கொண்டு இந்த மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கிறார் என்பதுதான் உண்மை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எப்பத்தா திறக்கப்படு என்ற இந்த வார்த்தையானது இன்று நமக்கு எது எவ்வாறாக இருக்கிறது? இந்த மனிதனுக்கு எவ்வாறு இருந்தது? இந்த மனிதனை பார்த்து நேரடியாக சொன்னாரா? நேரடியாக உடனே திறக்கப்படு அப்படின்னு சொல்லிட்டாரா? இல்ல இல்ல காதுகளுக்கு சொன்னாரா? இல்ல நாவுக்கு சொன்னாரா? ஆண்டவர் அந்த மனிதனுக்கே சொன்னார், உன் இதயம் திறக்கப்படட்டும் என்னோடு இணைந்து கொள்வதற்கு. உனது இதயம், உன் வாழ்க்கை திறக்கப்படட்டும் என்னோடு நடப்பதற்கு. உன் மனம் திறக்கப்படட்டும் என்னை எப்போதும் நினைத்துக் கொள்வதற்கு. உன் காதுகள் திறக்கப்படட்டும் என் குரலை கேட்பதற்கு. உன் நாவு இப்போது திறக்கப்படட்டும் என் வார்த்தைகளை பேசுவதற்கு, பிரகடனப்படுத்துவதற்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மனிதனை எப்பத்தா திறக்கப்படு என்று ஆண்டவர் சொல்கின்ற ஒவ்வொரு அந்த வார்த்தை, ஒரே வார்த்தையினுடைய அர்த்தம், அந்த ஒட்டுமொத்த மனிதனும் ஆண்டவர் பக்கம் மனம் திறந்து வருவதற்காய், மாறுவதற்காய். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நிகழ்விலிருந்து இந்த எப்பத்தா என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த காது கேளாதவரும் திக்கி பேசுவோருமாக இந்த மனிதனுக்கு சுகம் கொண்ட நிகழ்விலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? அதைத்தான் இந்த நாளில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சுகத்தை கொடுப்பதற்கு முன்பாக அந்த மனிதர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். அந்த பேச்சற்றவரை, காது கேளாதவரை கூட்டிக் கொண்டு நிறுத்தும் போது ஆண்டவர் அந்த இடத்துல சுகத்தை கொடுத்தாரா? இல்ல. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் அவரை தனியே அழைத்து சென்று, தனிமையாக கூட்டிச் சென்று, உமிழ் நீரால் தொட்டு, உன் கைகளால் தொட்டு அவனுக்கு சுகத்தை கொடுத்து எப்பத்தா என்று சொல்கிறார். இதன் அர்த்தம் என்ன? பல நேரத்துல நமக்கும் ஆண்டவர் அதே கமாண்ட், அதே கட்டளையை தான் கொடுக்கிறார். திறக்கப்படு அப்படின்றது ஒரு கட்டளை. அந்த மனிதனுக்கு கொடுத்த அதே கட்டளை தான் என்று நமக்கும் கொடுக்கிறார். திறக்கப்படு. எதற்காக? என் இதயம் ஆண்டவரோடு திறக்கப்படுவதற்காக. அதுக்குதான் ஆண்டவரோடு என் இதயம் திறக்கப்பட வேண்டும் என்றால், ஆண்டவரது குரலை நான் கேட்க வேண்டும் என்றால், ஆண்டவர் என்னை தனிமையாக கூட்டிச் செல்கிறார். தனிமையான ஒரு இடத்திற்கு அடுத்து அழைத்து செல்கிறார். அந்த மனிதனை தனிமையாக அழைத்து சென்றார். அதே போல இன்னைக்கு நாமளும் தனியாக ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும் என்றால் நாம் தனியாக இருக்கும். கூட்டத்தில் இருக்கும்போது கூட்டத்தினுடைய அலறலும் கூட்டத்தினுடைய கூச்சலும் நம்மை ஆண்டவரின் குரலை கேட்பதற்கு தடையாகிவிடும். அதுதான் உண்மை. இந்த உலகத்தில் எத்தனையோ தடைகள் இருக்கின்றன. உலக தடைகள் ஆண்டவருடைய குரலை கேட்பதற்கு, ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாம் புரிந்து கொள்வதற்கு, கேட்பதற்கு தடையாக இருக்கின்ற எத்தனையோ காரண காரியங்கள். நம்ம பார்க்கிற டிவியா இருக்கலாம், இன்டர்நெட்டா இருக்கலாம், அல்லது ரேடியோவா இருக்கலாம், மியூசிக்கா இருக்கலாம், சோசியல் மீடியாவா இருக்கலாம், அல்லது நம்மளுடைய சொந்த கதைகளாக கூட இருக்கலாம், கவலைகளாக கூட இருக்கலாம், நமது வாழ்வில் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். இவை எல்லாம் சேர்த்துதான் நம்மை பல நேரத்தில் காதை அடைத்து விடுகின்றன இறை வார்த்தையை கேட்பதற்கு. அன்புக்குரியவர்களே, நாம் எப்பொழுது மனம் திறக்கின்றோம், அதாவது தனிமையாக ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, அப்பொழுது நாம் இறை வார்த்தை கேட்க முடியும், கடவுளுடைய குரலை கேட்க முடியும். நாமும் திறக்கப்படு என்று ஆண்டவர் இந்த நாளில் சொல் சொல்லுகின்ற அந்த வார்த்தை என்பது ஏதோ திறக்கப்படுவது என்பது ஆண்டவருடைய குரலை கேட்பதற்கு மட்டுமல்ல, ஏழை எளியோரின் குரலை கேட்பதற்கும் கூட. எத்தனையோ மனிதர்கள் தேவையில் கூக்குரல் இடுகின்ற அந்த மனிதருடைய தேவையை புரிந்து கொள்வதற்கும் கூட என் காதுகள் திறந்திருக்கிறதா? எத்தனையோ மனிதர்கள் மன்னிப்பு வேண்டி நம்மை நாடி வருகின்றார்களே, கதறுகின்றார்களே, அவர்களுடைய குரலை கேட்பதற்கு என் காதுகள் திறந்திருக்கின்றனவா? அல்லது என் இதயம் எப்பொழுது திறக்கப்படுகிறது? நல்ல மனிதர்களோடு உறவாடுவதற்கும் உரையாடுவதற்கும் எல்லோரையும் இணைத்துக் கொள்வதற்கும் என் இதயம் கட்டுண்ட இதயமாக இல்லாமல் திறக்கப்பட்ட இதயமாக எப்பொழுது எல்லோருக்கும் உகந்த இதயமாக மாறப்போகிறது? எல்லோரையும் இணைத்துக் கொள்ள, அன்பு செய்ய, அரவணைக்க, ஆதரிக்க அப்படிப்பட்ட ஒரு இதயமாக எப்பொழுது நம் இதயம் மாறப்போகிறது? அப்படிப்பட்ட வார்த்தைகளைத்தான், கட்டளையைத்தான் ஆண்டவர் என்று சொல்லுகிறார், திறக்கப்படு என்று. அந்த மனிதனுக்கு மட்டுமல்ல, ஆண்டவர் என்று நமக்கும் சொல்லுகின்ற ஒரு கட்டளை. இந்த கட்டளை திறக்கப்படு என்று ஆண்டவர் சொல்லுவது என்று நமது வாழ்வில் ஆண்டவரோடு ஒட்டுமொத்தமாக இணைந்து நிற்பதற்கு, ஆண்டவரோடு சார்ந்து நிற்பதற்கு, கட்டுக்களை உடைத்து திறந்த உள்ளத்தோடு ஆண்டவரின் பாதத்திற்கு வருவதற்காக மட்டுமே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, பல நேரத்தில் கூட்டத்தின் குரலுக்காகவே செவித்து செவி கொடுத்து கொண்டிருக்கிறோம். கூட்டத்தின் இந்த உலகத்தின் இரைச்சலுக்கு மட்டுமே நாம் செவி கொடுத்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவரின் இனிமையான வார்த்தைகளுக்கு அல்ல. ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு எப்பொழுது செவி கொடுக்க ஆரம்பிக்கின்றோமோ நமது வாழ்வில் மாற்றம் பிறக்கும், சுகம் கிடைக்கும், வாழ்வு பிறக்கும், வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளில் காது கேளாதவரும் திக்கி பேசுவோருமாகிய அந்த மனிதனுக்கு திறக்கப்படு என்று எப்பத்தா என்று சொல்லி அந்த மனிதனுக்கு வாழ்வு கொடுத்தீரே, சுகம் கொடுத்தீரே, புதிய வாழ்வை கொடுத்தீரே. எங்கள் வாழ்விலும் இன்று எங்களுக்கும் அதே வார்த்தையை சொல்கிறேன், எப்பத்தா என்று சொல்கிறேன். நாங்களும் ஆண்டவரே உண்மையை புரிந்தவர்களாக, நன்மையை புரிந்தவர்களாக, பல நேரங்களில் உலகத்தின் இரைச்சலுக்குள் கிடந்து எங்கள் காதுகள் மந்தமடைந்து கிடக்கின்றன. உமது குரலை கேட்பதற்கு தடையாக இருக்கின்றன. சமூகத்தின் குரலை கேட்பதற்கு தடையாக இருக்கின்றது. பிறரின் அழுகுரலை கேட்க தடையாக இருக்கின்றது. ஆண்டவரே, என் காதுகளை திறந்தருளும். நாங்கள் உமக்கும் ஏழை எளிய மக்களின் குரலுக்கும் செவி கொடுத்து தாராள இதயத்தோடு அன்பு செய்யவும், அரவணைக்கவும், ஏற்றுக்கொள்ளவும், உம்மை நேசிக்கவும், உம்மோடு இணைந்து வாழவும் எங்கள் இதயம் திறந்து உம் பாதம் வர எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் தர வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.